செங்கத்தில் பாமகவினர் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல். சமூக வலைதளங்களில் அன்புமணி ராமதாஸ் மற்றும் சௌமியா அன்புமணியை தரக்குறைவாக சித்தரித்து வெளியிட்ட நபரை கைது செய்யக்கோரி சாலை மறியல். திருவண்ணாமலை மாவட்டம் chengam பகுதியைச் சேர்ந்தவர் வழக்கறிஞர் மணியரசன். இவர் பாமக அன்புமணி ராமதாஸ் மற்றும் சௌமியா அன்புமணியை தரக்குறைவாகவும் ஆபாசமாகவும் சித்தரித்து சமூக வலைதளங்களில் பதிவு வெளியிட்டிருந்தார். இதனை அறிந்த chengam பகுதியைச் சேர்ந்த பாமகவினர் கொந்தளித்து உடனடியாக சமூக வலைதளங்களில் அவதூறாக வெளியிட்ட வழக்கறிஞர் மணியரசனை கைது செய்யக்கோரி கடந்த சில வாரங்களுக்கு முன்பு புகார் மனு அளித்திருந்தனர். அப்போது மணியரசனை கைது செய்து அழைத்து வரும் வழியில் தப்பி ஓடியதாக தகவல் வெளியான நிலையில் பாமகவினர் இன்று சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலிருந்து chengam புதிய பேருந்து நிலையம் வரையில் ஊர்வலமாக அணிதிரண்டு திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் வழக்கறிஞர் மணியரசனை கைது செய்ய வேண்டும், இல்லை என்றால் எங்களிடம் விட்டுவிடுங்கள், நாங்கள் அவரை அழைத்து வந்து விடுகிறோம் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஒரு வாரத்திற்குள் வழக்கறிஞர் மணியரசனை கைது செய்யாவிட்டால் தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டங்கள் வெடிக்கும் என மாவட்ட செயலாளர் பாண்டியன் எச்சரித்தார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினரும் ஒரு வாரத்திற்குள் மணியரசனை கைது செய்வோம் என உறுதி அளித்த பின் சாலை மறியல் கைவிட்டு கலைந்து சென்றனர். chengam மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அலுவலகம் எதிரிலேயே பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. மா கலைமணி, செய்தியாளர், chengam, Tiruvannamalai மாவட்டம்.
உங்களால முடியல சொல்லுங்க, நாங்க பாத்துக்கிறோம். சட்டத்தை நாங்க மதிக்கிறோம்.
ரவுடி மணியரசனுக்கு துணை போகாதே.